கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, விளிம்பின் விடியலில் என்கிற நற்செய்தி பாதையில் தொடர்ந்து பயணிக்கின்ற நாம் அனைவருக்கும் இறைமைந்தன் இயேசு கிறிஸ்துவின் அன்பும் ஆசீர்வாதமும் அருளப்படுவதாக. எடுத்த காரியத்திலே நாம் வெற்றியை பெற வேண்டும் என்றால் நம்மிடத்திலே கடின உழைப்பு இருக்க வேண்டும், உறுதி இருக்க வேண்டும். நிலைத்தன்மை கொண்டவனாக அதிலே செயல்படுகிற போதுதான் நம்மால் அந்த வெற்றியை பெற முடியும், அதன் பரிசையும் பெற முடியும். இல்லை என்றால் நாம் நினைத்தது, நமக்கு தேவைப்படுகிற முக்கியம் வாய்ந்த எதையும் அடைய முடியாது. ஒரு பயிற்சியாளர் தான் பயிற்றுவித்த சிறந்த மூன்று மாணவர்களை தேர்வு செய்கிறார். ஒரு மலையின் உச்சியை காட்டி யார் அதை முதலில் தொடுகிறார்களோ அவர்களுக்கே பரிசு என அவர் சொல்கிறார். மூன்று மாணவர்களும் மலையேற ஆரம்பித்தார்கள். ஒருவன் கடின உழைப்பு இல்லாமல் வேர்களை பிடித்து சுலபமாக ஏற நினைத்து அந்த வேர் பலமில்லாததால் அறுந்து அவன் கீழே விழுகிறான். அடுத்தவன் பாதி தூரம் சென்றதும் பாறைகளில் பாசி படிந்திருந்ததால் தன் விரல்களால் உறுதியாய் பற்றி கொள்ள முடியாமல், தன் விரல்கள் உறுதியாய் இல்லாததால் வழுக்கி விடுகிறான். ஒருவன் மாத்திரம் பாறைகளை உறுதியாய் பற்றி தன் கைவிரல்களை பாசியின் உள்ளே செலுத்தி பாறையில் நிலைப்படுத்தி ஏறி சென்று உச்சியை அடைந்து வெற்றியை பெறுகிறான். அவன் வெற்றிக்கு காரணம் அவன் பயிற்சியாளரின் மீது வைத்த நம்பிக்கை. செய்ய முடியாததை அவர் நமக்கு சொல்ல மாட்டார் என்கிற நம்பிக்கை. கடினமாய் உழைத்தால் வெற்றியை பெற முடியும் என்கிற நம்பிக்கை. உறுதியாய் பற்றினால்தான் முன்னேற முடியும் என்கிற நம்பிக்கை. நிச்சயமாய் வெற்றி பெற முடியும் என்கிற நிலைத்த நம்பிக்கை அவனுக்கு வெற்றியை பெற்று தந்தது. வேதம் அழகாய் சொல்லுகிறது. யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம், சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான் என திருமறை நமக்கு தெளிவுபடுத்துகிறது. இந்த உலகத்திலே அநேக சோதனைகள் உண்டு, துன்பங்கள் உண்டு. கிறிஸ்துவை கொண்டு அவைகளை கடந்து போகிறவர்களாய் காணப்பட வேண்டும். அந்த சோதனைகளின் போது கிறிஸ்துவை விலகாதவர்களாய் காணப்பட வேண்டும். அப்படிப்பட்ட சோதனை நேரத்திலும் உத்தமனாய் நடக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். சோதனைக்கு முன்பும் சோதனை நேரத்திலும் சோதனைக்கு பின்பும் கிறிஸ்துவினிடத்தில் நிலையான அன்பு கூறுபவர்களாய் நாம் நடக்கிற போது கிறிஸ்துவால் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை நாம் பெறும்படி நமக்கு தருவார். அவரிலும் நிலைத்திருக்கும்படி நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்துவார். எங்கள் அன்பின் ஆண்டவரே, உம்மிலே உறுதியாய் பலன் கொள்ள நீர் எங்களை உம்மில் நிலைத்திருக்கும்படி வழிநடத்தும். ஆமேன்.